அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற எந்த கட்சியும் கிடையாது அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகைகளில் விடுத்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு திமுக எப்படி முரசலியோ அது மாதிரி பாரத ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசலி மாதிரி காட்சியளித்தொண்டிருக்கின்றோம் இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும் நடுகளையோடு நீங்கள்

இங்க இருக்கிற திமுக வாங்கலையா வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான் நீங்க திமுக வெளியில் வரும் இப்படி தடுத்தாத்தான் எங்களை போட்டுக்கிட்ட கட்சி நடத்ததுக்கு வாய்ப்பா இருக்கும் ஏன்னா ஏகப்பட்ட பணம் கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாம இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை கட்சி ஒடுக்குறாங்க நெசுக்குறாங்க வரவேற்கிறோம் ஆட்சி வந்தவருக்கு என்ன செஞ்சாங்க ஒண்ணுமே கண்டுக்கல நல்லா சிந்திச்சு பாருங்க காவிரி மேலாண்மை காவிரி நீர்முறை பொருட்கள் ரெண்டும் அமைக்கப்பட்டிருக்கு அதனுடைய பணி செய்யாம அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கின்ற அதனுடைய பணி அதாவது நீர் முறைப்படுத்தும்னா அங்க எவ்வளவு தண்ணி வருது எவ்வளவு டேம் இருக்குது என்னன்னு வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலத்தில் இருக்கும் போது இருக்கும்போது என்னாச்சு இதே மாதிரி கொண்டு வந்தாங்க கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க நாங்கள் கடுமையாக எழுத்தோம் அதை நிராகரிச்சிட்டாங்க அது மட்டும் இல்ல மத்திய நீர்வள ஆணைய நினைக்கிறேன் அவர் மீது நாங்கள் உச்ச நீதிமன்றம் மான் விளக்கே போட்டோம் இன்றைக்கு என்ன ஆச்சு இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லுகின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் நாங்க எதிர்க்கட்சி சென்ட்ரல் கமிஷன் சென்ட்ரல் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து சுபாஷ் செட்டி அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டு என்ன ஆகிறது அதுதான் நன்றி தினம் பேசுறேன் ஏன் இவ்வளவு மெத்தனபரமா இருக்கிறீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்ச நல்ல தீர்ப்பு நாங்க பெற்று தந்தத அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க உச்ச நீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துருக்குது ஆணையத்துக்கு என்ன பவர் இதுக்கு என்ன பவர் மத்திய அரசாங்க நினைக்க அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க நிராகரிக்க வேணும் இல்ல அதுதான் நேற்று பேசணும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதுக்குமே வாய்ப்பு இருக்காது வாய்ப்பு இருந்து பேச வருகிறீர்களா அதை வந்து வரவேற்க தகுதி பரவாயில்ல இப்ப நான் சொல்லிட்டாருல இது வரைக்கும் அடிமை கிடுமின்னு பேசின முதலமைச்சர் கிட்ட அவர் வந்து நீங்க அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருந்தால் ஆதரிப்போம் பாதகமா இருந்தால் எதிர்ப்போம் அது ஆளுகின்ற போது கூட்டணியா இருந்தாலும் சரி இல்லது கூட்டணி இல்லாமல் வெளியில இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள் இங்க இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் அதற்காக தான் நாங்கள் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம் இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது மக்கள் குறித்து சேவை செய்வதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதை அதன் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் இன்றைய தினம் விலைவாசி உயர்ந்து விட்டது அந்த விலைவாசி உயிருடைய பட்டியலை நான் படித்தேன் இன்றைக்கு ஏழு எளிய நடுத்தர மக்கள் அன்றாடம் உழைத்து வாழுகின்ற மக்களுக்கு இந்த விலைவாசி என்பது மிகப்பெரிய சுமை அவை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விலைவாசி உயர்ந்திருக்கின்றது என்ற பட்டியலை நேற்றைய தினம் படித்தேன் அந்த விலைவாசி உயிரை கட்டுப்படுத்துவதற்கு முதலமைச்சரிடத்தில் எந்த பதிலும் இல்லை கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள் அதை நான் இன்று வரை கட்டுமான பொருட்குழு விலை இறக்கவே இல்லை அதையும் சுட்டிக்காட்டினேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கட்டுமான பொற்குழு விலை உயர்ந்திருக்கின்றது இன்றைக்கு செங்கல் விலை உயர்ந்திருக்கின்றது ஜல்லி விலை உயர்ந்திருக்கிறது எம்சாண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது மணல் விலை உயர்ந்திருக்கின்றது கம்பி விலை உயர்ந்திருக்கின்றது சிமெண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது ஆகவே கட்டுமான தொழில் ஈடுபட்டுகின்ற லட்சக்கணக்கான தொழில்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அந்த தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விளைவுகளால் பாதிக்கப்பட்டுகிறார்கள் இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த நீங்கள் அறிவித்தவாறு அத்தியாவசிய பட்டியலில் இதை சேர்க்கப்பட்டு இந்த விலை ஏற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அதற்கும் பதில் இல்லை அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில ஐநூற்றி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அந்த ஐநூத்தி அறுபது அறிவிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டது நீதி உள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொன்னூத்தி விவரங்கள் அறிவித்த நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டின அதற்கும் பதில் இல்லை முக்கியமான அறிவிப்பு அதாவது நிறைவேற்ற முடியாத அறிவிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் போது இன்னைக்கு விஞ்ஞான முறைப்படியிலே கவர்ச்சிகரமாக மக்களை கவர்கின்ற விதத்திலே அறிவிப்பை வெளியிட்டார்கள் அதில் சில அறிவிப்புகள் நிறைவேற்ற இதுவரை நிறைவேற்றாத அறிவிப்புகள் சிலவற்றை நிறைவேற்றப்படவே இல்ல அறிவிப்பெண் முப்பத்தி அஞ்சு உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவிலை அறிவிப்பெண் நாற்பத்தி ரெண்டு நூறு நாட்கள் ஊரக வேலை நாட்கள் நூத்தி ஐம்பது ஆக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் எழுபத்தஞ்சு நெல் கரும்புக்கு அவர்கள் நெல்லுக்கு கூண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ரூபாய் வழங்கப்படும் கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் எண்ணுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இதுவரைக்கும் வழங்கல நேற்று தினம் அமைச்சர் சொல்றாரு நான் பகுதி உயர்த்தி சொல்றாங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல அறிவிப்பு எண்பத்தி மூணு காவிரி குண்டாறு இணைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக அந்த ஐந்து மாவட்ட மக்கள் வறட்சியான பகுதியில் வாழ்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தங்கள் பதில ஏரிகள் குளங்கள் நிரப்பட வேண்டும் அதற்காக காவிரி குண்டார் திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததன் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரசு நேரடியாக காவிரி குண்டார் இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அடிக்கல் அதற்கு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை அது கிடைப்பிலே போட்டுவிட்டார் பன்னெண்டு சேது சமுத்திர திட்டம் அறிவிப்போடு நின்று ரெண்டு போக்குவரத்து பணியால் மீண்டும் பழைய வழங்கப்படும் இன்றைக்கு போராடிக்கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு இவர்கள் அறிவித்த அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தேவையான பணப்பலன் வழங்க வேண்டும் என்று அவர்கள் அரசு செவி சாக்கவில்லை நூத்தி அறிவு பெண் உயர்கல்வி கல்விக்கடன் அதுவும் இதுவரைக்கும் அறிவிக்கல நூத்தி அறுபது அறிவிப்பெண் நீட் தேர்வு ரத்து ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் இன்னும் ஒருபடி மேலே போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்து ரகசியம் சொன்னார் இது வரைக்கும் ரதிசியத்தையே கண்டுபிடிக்க முடியல நீயாவது கண்டுபிடிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் அதோடு அறிவிப்பு இரநூத்தி இருபத்தி ஒன்று இரு மாதங்களுக்கு ஒரு முறைக்கு பதில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அளவு செய்யப்படும் அது ரெண்டு மாதத்துக்குதற்கு மின் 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 அளவீடு எடுத்துக்கிட்டிருந்தால் ஒரு மாதத்துக்கு வதற்கு சொன்னாங்க அதுவும் செய்யல அறிவிப்பு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நிலை கட்டணம் ஐம்பத்தி தடை செய்யப்படும்னு சொன்னாங்க அதுவும் இல்ல இரநூத்தி நாற்பது நியாயவிலை கடையில் மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் அறிவிப்பெண் தாலிக்கு தங்க இருபத்தாயிரம் முப்பதாயிரம் உயர்த்தப்படும் அறுபதாயிரம் உயர்த்தப்படுறாங்க திட்டத்தையே நிறுத்திட்டாங்க அதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை அறிவிப்பெண் பெண் முன்னூத்தி ஒன்பது அரசு ஊழியுக்கு பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும் போராட்டத்துக்கு வந்துட்டாங்க நேற்றைய கூட அழைத்து பேசி என்ன தீர்வு காணல படிக்காதவங்களையும் ஏமாத்துறாங்க படிச்சவங்களையும் ஏமாத்துகின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அரசு அதோட நான் ஏற்கனவே சொல்லி நானூத்தி அறுபத்தி இந்த கட்டுமான பொருட்களை விலை பற்றி நான் சொல்லிட்டேன் அதுவும் எந்த அறிவிப்பும் அவர் வெளியிடல அறிவிப்பு நானூத்தி எண்பத்தி ஏழு சொத்து வரி அதிகரிப்பு மாட்டாதுன்னு சொன்னாங்க இதுல சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க கடவரியை உயர்த்திட்டாங்க மின்கட்டணத்தை உயர்த்திட்டாங்க எதுதெல்லாம் உயர்த்த மாட்டேன்னு உயர்த்திய அரசாங்கம் தான் விடியாதிமுக அரசாங்கம் அறிவிப்பு எரிவாயு சிலிண்டருக்கு கனவுதான் மக்கள் என்ன நனவாகல அதே போல அறிவிப்பு நாலு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுனாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அதற்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை விலை அவர்கள் சொன்னபடி இதெல்லாம் முக்கியமான அறிவிப்புகள் ஆகவேதான் நான் சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகளில் வெறும் பத்து சதவீத தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மீதமுள்ள தொண்ணூறு எஞ்சியுள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை அதற்குண்டான பதில் வெள்ளை அறிக்கை வெளியிட சொன்னால் அதுவும் இல்லை போல நான் பேசுவதை நேர நேரில் ஒளிபரப்பு கிடையாது நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க அதுக்கு பிறகு சட்டமன்றம் முடிந்த பிறகு சில எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க அதுவும் நேற்று கொடுக்க மறுத்துட்டாங்க இதுதான் இந்த அரசு அதோட இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் எப்பேரி காவல் ஆணையாளர்கள் அலுவலத்துக்கு அருகில் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள் இன்றைய தினமும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள் அவள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்கிறார்கள் அதை பற்றியும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு வந்தேன் அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது அதில் தான் அவர்கள் கேட்கிறார் பார்வையிட்டவர்கள் அதான் கேட்குறாங்க அதில் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டப்படுத்தார் என்று நான் முதலமைச்சரை கேட்டேன் அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ ஏதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு விட்டார்கள் இதெல்லாம் விமர்சனம் இல்ல இது உண்மை நேரம் நேரம் போதாது எப்படி போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படிதான் இதை பேசிட்டு இருக்கிறோம் இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்து இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள் ஏன் முதலமைச்சர் அமைச்சர் குறிப்பிட்டாங்க இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடை வாங்கியிருக்கிறார் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிக்காய் உடல் அத்தனை பேருக்கும் என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் விழுந்த மாணவ மானோய் மடிக்கணி கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம் தாலிக்கு தங்கம் தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறாங்க அதை விட உயிர்த்தி வளம் சொன்னாங்க நாங்க கொண்டு வந்த திட்டத்தை ரத்து அம்மா மிடிக்கல் ரத்து பண்ணிட்டாங்க அதோட ரெண்டாயிரத்தி பதினாலு விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க அதே போல நிறைய கல்லூரிகளை திறந்தோம் நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம் இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்துக் கொடுத்தோம் அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும் நஞ்சை புகழூர் தடுப்பணை ஆதனூர் குமாரமத்தில தடுப்பணை அத்திக்கடை அவனாசி திட்டம் நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில் குடிமராம திட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது கோடி இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் ஒரு திட்டமாவது இந்த ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றிருக்காங்களா ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா அது மட்டும் இல்ல மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு நான்கு அம்மாவோட இருக்கின்ற அம்மா அரசு இருக்கின்ற முதலமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது அந்த வரலாற்றையும் அதிமுக தான் படைச்சது அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன் நேற்றைய தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு மத்திய அரசு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதிவு தெரிவிக்கலாம் அதுக்கு நான் விளக்கம் கேக்குறேன் விளக்கம் சொன்னா தானே ஆகும் எழுபது சதவீதம் மாநில அரசு கடனா பெரும் மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்து அடிப்படையில் கொடுப்பாங்க அந்த விளக்கத்தை கொடுக்கலையே இல்லையே 63000 கோடினா அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது எவ்வளவு மாநில அரசு கொடுத்துருக்கு நீ எவ்வளவு வரன்னு சொன்னாதானே நாம மீறி அது பேச முடியும் எதுவுமே எذியுமே 19 வராதா எப்படி மக்களுக்கு தெரியும் ஒரு அரசாங்கம் என்பது ஆளு கட்சி எதிர்க்கட்சி ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாதிரி இன்றைக்கு எதிர்க்கட்சி இருந்தாலு வலிமையாக இருக்கிறதோ அப்பறம் ஆளு கட்சி சிறப்பாக செயல்பட முடியும் அன்னைக்கு மக்கள் ஆளு கட்சி நம்பி தான் இருக்கంటారు ஆ எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டிக்காட்டுவது என்னுடைய கடமை அதற்குரிய பதில் கிடைக்கவேنمுல பதிலே இல்லையே

எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா உங்களுக்கு நிதி வழி உடனே எங்க கேட்கணும் கேட்கிற இடத்துல கேட்டா தான் நிதி வரும் எங்கிட்ட நாடாளுமன்ற இல்லையே ஒருத்தர் இருந்தார் அவரும் போயிட்டாங்க கேட்க வேண்டிய இடத்தில் கேட்டா தானே நிதி கிடைக்கும் உங்களுக்கு எத்தனை இருக்காங்க கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது முப்பத்தி எட்டு பேர் பாண்டிச்சேரி நாற்பது நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க ஏன் கேட்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி போராடணும் விடிய காலம் பிறந்தது அதைப் போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசிடம் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற தள்ளி வச்சீங்க எதுவுமே செய்யலையே